வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. இவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை வாசலில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த சூர்யாவிற்கு இப்பொழுதே போய் கமலியை அள்ளிச் சென்று கொஞ்சி முத்தமிட வேண்டும் என்பது போல தோன்றியது. சரி என்று அவன் உள்ளே நகர அதற்குள் பாரதி அவனை பார்த்து விட்டார். அடடே, வாங்க மாப்ள, வாங்க வாங்க உள்ள வாங்க என்று அவனை அவளோடு அழைக்க உடனே கமலிக்கு திடீரென்று அதிர்ச்சியில் கண்கள் விரிந்தது. சூர்யாவை அந்த இடத்தில் பார்த்ததும் அவன் இங்கு வருவான் என்று அவளுக்கு தெரியவே தெரியாது. சொல்லாமல் கொள்ளாமல் அவன் திடீரென்று வந்தவுடன் எப்படி ரியாக்ட் செய்ய வேண்டும் என தெரியாமல் தடுமாறினாள். அதற்குள் கண்ணனும் ஆகாஷும் எழுந்து வாங்க உள்ள வாங்க என்று அவனை வரவேற்றனர். அழைத்து அவனை சோஃபாவில் அமர வைத்துவிட்டு பாரதி கிச்சனுக்கு நேராக சென்று அவனுக்கு காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்து கொடுத்தாள். இந்தாங்க மாப்ள காஃபி என்று சூர்யாவிடம் கொடுத்ததும் அவனும் வாங்கி கொண்டு thank you அத்தை என்று கூறினான். அவனையே ஆச்சரியமாக வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தவளை அந்த சமயம் யாரும் பார்க்காத பொழுது கண்ணடித்தான். அவனின் அந்த செயலால் பெண்ணவளுக்கு வெட்கத்தினால் முகம் முழுக்கும் சிவக்க ஆரம்பித்தது. அதை கண்டு ரசித்தவன் காஃபியை உறிஞ்ச தொடங்கினான். அப்பொழுது கண்ணனும் ஆகாஷும் எப்படி இருக்கீங்க மாப்ள என்று கேட்கவும், நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் மாப்ள. உங்க பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க என்று கூறினான். நான் கூட உங்க அத்தை கிட்ட கேட்டுட்டே இருந்தேன், மாப்பிள்ள காலையில வந்திருக்காரு, அவரை இங்கேயே இருக்க சொல்ல வேண்டியது தானேன்னு. ஏன் நீ அவரை போக விட்டேன்னு. அப்போதான் சொன்னாங்க, உங்களுக்கு ஏதோ அவசரமா வேலை இருக்குதுன்னும் கமலிய விட்டுட்டு போறதுக்காகத்தான் வந்தீங்கன்னு. அப்பவே எனக்கு ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு. என்னடா மாப்பிள்ள நம்ம வீட்டுக்கு வந்தோம் நம்மளால பார்க்க முடியலையேன்னு வருத்தப்பட்டேன். நல்ல வேளை இப்போ நீங்க திரும்ப வந்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள என்று அவர் மனதில் இருந்ததை மொத்தமாக கொட்டினார். சூர்யாவிற்கே அந்த தருணம் மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் மூன்று பேரும் தன்மேல் எவ்வளவு அளவு கடந்த அன்பை வைத்துள்ளார்கள் என்பதை அப்பொழுதுதான் புரிந்து கொண்டான். உடனே ஆகாஷ் சூர்யாவின் அருகில் வந்து, மாப்ள அப்புறம் என் தங்கச்சி எப்படி இருக்கா? உங்க கூட சும்மா சண்டை போட்டுட்டே இருக்காளா என்று கேட்கவும், அதை ஏன் கேக்குறீங்க ஆகாஷ், அவளுக்கு சண்டை போடுறது தவிர வேற எதுவுமே தெரியாது என்று அவன் கூறவும் அனைவருமே சிரித்து விட்டார். ஆனால் கமலியோ, நான் உங்ககிட்ட சண்டை போடுறேனா அண்ணா, நீ நம்பவே நம்பாத, இவரு பொய் சொல்றாரு, நான் சும்மா எங்கேயாச்சும் சண்டை போடுவேனா, இவர் என்ன பண்ணாருன்னு இவரையே கேளு அண்ணா என்றதும் சூர்யாவிற்கு காஃபி பொறையேறிவிட்டது. ஒரு நிமிடம் நாக்கை கடித்து கொண்டவள், என்ன லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்கோம், ஐயோ கடவுளே என்று நிதானித்துக் கொண்டு அமைதியாகிவிட்டாள். உடனே ஆகாஷ், யாரு கமலி, நீ ஏன் தேவையில்லாம சண்டை போட மாட்ட? என்கிட்ட தேவையில்லாம எத்தனை தடவை நீ சண்டை போட்டு இருக்க, நான் ஒன்ன நம்ப மாட்டேப்பா, இந்த விஷயத்துல நான் மாப்பிள்ள பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவேன் என்றதும் சூர்யா ஆகாஷை பார்த்து, ஆகாஷ் பிளீஸ் நீங்க என்ன சூர்யானே கூப்பிடுங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ளன்னுலாம் சொல்ல வேண்டாம், அது என்னவோ எனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாகிற மாதிரி இருக்கு என்றதும் ஆகாஷும் அதை ஆமோதிப்பது போல ஓகே சூர்யா என்றான். பிறகு இருவரும் கை குலுக்கி கொண்டனர். அவர்கள் இரண்டு பேரும் மிகவும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த கமலிக்கு கண்களில் நீர் திரண்டது. அவள் மனதிற்கு இதற்கு முன்னாடி சூர்யாவை பற்றி அவள் எவ்வளவு எல்லாம் தவறாக நினைத்து வைத்திருந்தாலோ அது அனைத்தும் ஒரு நிமிடத்தில் தவிடு பொடியாகுவது போல தோன்றியது. கடவுளே, இந்த சந்தோஷம் என்னைக்குமே நிலைச்சி இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் எந்த பிரச்சனையும் இல்லாம எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் எங்க குடும்பம் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது பாரதியோ, என்ன கமலி ரொம்ப அமைதியா இருக்க என்று கேட்டதும், அம்மா அண்ணாவும் அவரும் ஒன்னா சந்தோஷமா பேசுறத பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குமா. அப்படியே அனைவரும் அமர்ந்து சிரித்தபடியே பேசிக் கொண்டிருக்க பாரதியும் இரவு உணவை தயார் செய்வதற்காக கிச்சனுக்கு செல்ல உடனே கமலியும் அம்மாவின் பின்னாலேயே சென்றாள் அவருக்கு உதவி செய்வதற்கு. அவளை பார்த்த பாரதி, என்ன கமலி கிச்சனுக்கு வந்திருக்க, ஏதாச்சும் வேணுமா என்று கேட்க, இல்லம்மா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு தான் வந்தேன். என் பொண்ணா இது பேசுறது, என்னால நம்பவே முடியலையே, கடவுளே என்ன நடக்குது இங்க என்று சொன்னதும், அம்மா என்ன நீங்க என்ன கலாய்க்கிறீங்களா? நான் முன்ன மாதிரியெல்லாம் இல்ல, எனக்கும் நிறைய பொறுப்பு வந்துருச்சு. இத்தனை பேருக்கு நீங்க எப்படி ஒரே ஆளா சமைப்பீங்க? அதான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தா என்னையே கலாய்க்கிறீங்க பாத்தீங்களா என்றதும், ஏண்டி கமலி, இதுக்கு முன்னாடி நீ காஃபி குடிச்ச கிளாஸ் எடுத்து வச்சிருக்கியாடி? வீட்டுல ஒரு வேலையாவது முன்ன பின்ன செஞ்சிருந்தீன்னா எனக்கு இது ஒரு பெரிய விஷயமாவே தெரிஞ்சிருக்காது. திடீர்னு வந்து நீ செஞ்சா அதிர்ச்சி ஆகுது இல்ல? ஒரு மனுஷன் மாறலாம், அதுக்குன்னு ஒரே முட்டா மாறினா நாங்க எல்லாம் தாங்கணும் இல்ல என்று சொல்லிவிட்டு சிரித்தார். பிறகு சப்பாத்திக்கு மாவு பிசைந்து கொண்டு குருமாவுக்கும் ரெடி பண்ணி கொண்டிருந்த பாரதி கமலியை பார்த்து, நீ என் கூட இருந்து உதவியெல்லாம் செய்ய தேவையில்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்குவேன். நீ போய் மாப்பிள்ளை கூட உட்காந்து பேசிட்டு இரு, அவருக்கு போர் அடிக்க போகுது என்றதும், போமா அவர் கூட அங்க பாரு அப்பாவும் அண்ணாவும் எவ்வளவு பிளேடு போட்டுட்டு இருக்காங்க, அப்புறம் இதுல நான் வேற போய் உட்காரணுமா என்று கேட்டதும், என்னது அவங்க ரெண்டு பேரும் பேசுறது உனக்கு பிளேடு போடுற மாதிரி இருக்கா? இரு இரு அவங்க கிட்டயே உன்னை போட்டு கொடுக்கறேன் என்றதும், அம்மா அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்கம்மா, உடனே இந்த அண்ணன் இருக்கான்ல என்னை அடிக்கிறதுக்கு துரத்திட்டு வருவான் என்றதும், ஐயோ கடவுளே, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தான் பேரு, ஆனா இன்னும் சின்ன குழந்தையாவே பேசிட்டு இருக்கா. எப்படித்தான் என் மாப்பிள்ள இவகிட்ட கடந்து கஷ்டப்படுறாரோ தெரியல என்றதும், என்னம்மா நானும் பார்த்துட்டே இருக்கேன், வந்ததுல இருந்து எல்லாருமே மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு அவருக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க, என்னை யாரும் ஒரு மனுஷியா கூட மதிக்கிறது இல்ல என்றதும், உன்னை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும் கமலி, ஆனா மாப்பிள்ளைக்கு உன்னை பத்தி தெரியாது இல்ல என்று கூறி சிரித்ததும், உங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தேன் பாருங்க, நீங்களே தனியா கடந்து அல்லாடுங்க போங்க என்று வேகமாக சென்று ஹாலில் அமர்ந்து அவர்களுடைய பேச்சில் கலந்து கொண்டாள். பேச்சின் இடையே அவ்வப்பொழுது சூர்யா கமலியை குறுகுருவென்று பார்த்து சைட்டடித்துக் கொண்டே இருந்தான். அதை கமலி கவனிக்காதது போல இருக்கவும், திமிர் பிடிச்சவ ராட்சசி, கொஞ்சமாச்சும் என்ன பாக்குறாளா பாரு, நான் தான் இவளுக்காக உருக்கிட்டு இருக்கேன், ஆனா இவ என்ன ஒரு துளி கூட கண்டுக்கிறதே இல்லை என்று மனதிற்குள்ளே புலம்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது பாரதி, என்னங்க கொஞ்சம் இங்க வாங்களேன் என்று கண்ணனை அழைக்க, இதோ வரேம்மா, ஒரு நிமிஷம் இருங்க மாப்ள, உங்க அத்தை கூப்பிடுறாங்க, என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துடுறேன். சரிங்க மாமா, நீங்க போயிட்டு வாங்க என்று சொல்லவும் அவர் வேகமாக எழுந்து கிச்சனுக்கு சென்றார். என்ன பாரதி கூப்பிட்டியா? என்ன நொன்ன பாரதி, பொண்ணு மாப்பிள்ளைய தனியா விடாம நீங்க என்ன அங்க உட்காந்து அறு அறுன்னு அறுத்துட்டு இருக்கீங்க என்றதும், என்ன பாரதி இப்படி சொல்லிட்ட, மாப்பிள்ளை கிட்ட பேசுறதுக்கு இப்போதான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். போதும் போதும் நீங்க பேசுனது, அவங்க சின்ன ஜெர்சுங்க, அவங்கள தனியா விடாம நீங்க போய் அங்க என்னவோ உட்காந்துட்டு அறுத்துட்டு இருக்கீங்க, வாங்க வந்து இந்த காய்கறிகளை எடுத்து வெட்டுங்க என்றதும், அதுக்கு நீ டைரக்டா இந்த காய்கறி எல்லாம் வெட்டுங்கன்னே சொல்லியிருக்கலாம், எதுக்கு சுத்தி வளைச்சி என்னை திட்டி கடைசியில இதை வெட்ட சொல்ற என்றதும், போதும் போதும் பேச்ச குறைச்சிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிங்க, சீக்கிரம் மாப்பிள்ளைக்கு டிஃபன் கொடுக்கணும் என்றார். சரி சரி என்று அவரும் வேக வேகமாக காய்களை நறுக்கி கொண்டிருந்தார். இந்த ஆகாஷ் வேற, உங்களுக்கும் அவனுக்கும் கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்ல பாருங்க. உங்க ஒரு ஆளை கிளப்பியாச்சு அங்கிருந்து, ஆனா இன்னும் உங்க அருமை புள்ள அந்த இடத்த விட்டு எழுந்திருக்கல. ஐயோ கடவுளே, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது என்று புலம்பிக் கொண்டே ஹாலுக்கு சென்று யாரும் பார்க்காத நேரத்தில் ஆகாஷை பார்த்து சிக்னல் செய்தார். எழுந்து உள்ள போ, அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும் என்று. அதை புரிந்து கொண்ட ஆகாஷ் உடனே சூர்யாவிடம், சூர்யா எனக்கு ஒரு முக்கியமான போன் பண்ண வேண்டியது இருக்கு, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன் என்று வேகமாக அவனது அறைக்கு சென்று விட்டான். உடனே சூர்யாவும் கமலியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். சூர்யாதான் முதலில் பேச்சை ஆரம்பித்தான். என்ன கமலி, இங்க வந்ததுல இருந்தே ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு, என்ன கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்ற. நானும் வந்ததுல இருந்து உன்னையே தான் பாத்துட்டு இருக்கேன், ஆனா நீ என்ன நிமிந்து கூட பார்க்க மாட்டேங்கிற, அந்த அளவுக்கு நான் வேண்டாதவனா போயிட்டனா என்றதும், யார் சொன்னா அப்படியெல்லாம், நீங்களே ஏதோ நினைச்சுக்கிட்டா அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியுமா? சரி, காலையில இருந்து ஏதோ என்கிட்ட பேசாம என்ன அவாய்ட் பண்ற மாதிரியே இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு பார்க்க வந்துட்டீங்க?
என்ன ரொம்ப மிஸ் பண்றீங்களா என்று கேட்கவும், ஆமா, என் பொண்டாட்டிய நான் மிஸ் பண்ணாம வேற யார் மிஸ் பண்ணுவா? உனக்கு தான் என் மேல துளி கூட பாசம் இல்லைன்னா நானும் அப்படியே இருக்க முடியுமா? என்னோட பாசத்தை நான் வெளிக்காட்டுறேன். என்னால உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாம உன்னை பார்க்க ஓடி வந்துட்டேன் என்று அவன் கூறியதும் கமலிக்கோ ஒரு பக்கெட் ஐஸ் கட்டியை எடுத்து தன்மேல் கொட்டியது போல சில்லென்று இருந்தது. உடனே, யார் சொன்னா பாசம் எல்லாம் இல்லைன்னு? ஆசையெல்லாம் இருக்கு, அதனாலதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஆனா நீங்க தான் என்ன அவாய்ட் பண்ணிட்டு போனை கட் பண்ணிட்டீங்க. ஆமா, போன்லயும் நீ உங்க அப்பாவை பத்தியும் அண்ணனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்த. அதான் சரி நீ சந்தோஷமா இருக்க, உன்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுவானேன்னு போனை கட் பண்ணிட்டேன் என்றதும், நல்லா சொல்லி சமாளிங்க. சரி, நைட்டுக்கு அம்மா சப்பாத்தியும் குருமாவும் செய்யறாங்க, உங்களுக்கு ஓகே தானே? இல்ல வேற ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, நான் உடனே ப்ரிப்பேர் பண்ண சொல்றேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எனக்கு இதுவே போதும். எனக்காக பார்த்து பார்த்து எதுவும் ஸ்பெஷலா எல்லாம் செய்ய வேணாம். நீங்க எல்லாரும் என்ன சாப்பிடுறீங்களோ அதுவே எனக்கு போதும் என்றதும் சூர்யாவை நினைத்து கமலிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்பொழுது கமலி, சூர்யா நீங்க என் கூட இங்கேயே இருப்பீங்களா இல்ல வீட்டுக்கு போயிடுவீங்களா என்றதும், அத நீ தான் சொல்லணும், நீ வீட்டுக்கு போன்னு சொன்னா நான் போயிடுவேன் என்றதும், நான் எங்க அப்படி சொன்னேன்? நீங்க என் கூடவே இருந்தீங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? நீங்க தான் காலையில சாப்பிடும்போது அவ மட்டும் போயிட்டு வரட்டும், நான் போகலன்னு சொல்லிட்டீங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா போச்சு. ஒருவேளை எங்க வீட்டுக்கெல்லாம் நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோ பெரிய வீட்டுல வசதியா இருந்துட்டு இந்த வீட்டுல வந்து இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன் என்று அவள் சொன்னதும், அப்படியெல்லாம் இல்ல கமலி, என்னை பத்தி நீ புரிஞ்சுகிட்டது இவ்வளவுதானா? நீ எங்க இருக்கிறியோ அந்த இடம்தான் எனக்கு சொர்க்கம் என்றதும், அப்பா ஜில்லுன்னு ஐஸ் வச்ச மாதிரி இருக்கு என்று அவள் கூறியதும் அவள் தலையில் கொட்டி, வர வர உனக்கு சேட்டை அதிகமாயிடுச்சு என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே பாரதியும் கண்ணனும் வெளியே வந்தார்கள். இவர்கள் இரண்டு பேரும் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பொழுது கமலி சூர்யாவிடம் ஏதோ கேட்டுக்கொண்டிருப்பது போல இருக்க, என்னாச்சு கமலி, மாப்பிள்ளை என்ன சொல்றாரு என்று கேட்டுக்கொண்டே இருவரும் வந்து சோஃபாவில் அமர, அது ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு என் கூடவே இங்க தங்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல என்றதும், ஆமா மாப்பிள்ள, நீங்களும் இங்க இருந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், கமலியும் உங்களை மிஸ் பண்ணாம ரொம்ப ஹாப்பியா இருப்பா என்றதும், அம்மா உங்க மாப்பிள்ளைய நீங்க கூப்பிடுறீங்க சரி, அதுக்கு எதுக்கு என்ன இடையில இழுக்கிறீங்க என்றதும், ஐயோ வாயாடி, நீ உன் வாயை கொஞ்ச நேரம் மூடுடி என்று சொல்லிவிட்டு, மாப்பிள்ள இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்க கூடவே இருங்களேன் என்று பாரதி கேட்டதும், சரிங்கத்த என்று மறுபேதும் சொல்லாமல் ஒத்துக்கொண்டான். அதை கேட்ட கமலிக்கு தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு சந்தோஷம் வந்தது. சூர்யா இன்று தன்னுடன் தன்னுடைய வீட்டில் இரவு தங்க போகிறான் என்று நினைக்கும் பொழுதே அவளுக்கு மகிழ்ச்சியில் வானில் பறப்பது போல இருந்தது.
சரிங்க மாப்ள, ஆகாஷோட ட்ரெஸ் இருக்கு, நீங்க வேணா சேஞ்ச் பண்ணிக்கோங்களேன் என்றதும், இல்ல இல்ல என்கிட்ட ட்ரெஸ் இருக்கு கார்ல என்று கூறினான். உடனே கமலி, அட பாவி, எல்லாமே பிளான் பண்ணி மூட்டையை கட்டிட்டு கிளம்பி வந்து என்கிட்ட எப்படி நடிக்கிறான், ஃப்ராடு, நைட்டு ரூமுக்கு தானடி வருவ, அங்க வச்சுக்கிறேன் உன்ன என்று மனசுக்குள்ளேயே கருகி கொண்டாள். சரி எல்லாரும் சாப்பிட வாங்க, கமலி நீ போய் ஆகாஷ கூட்டிட்டு வா என்றதும் சரிம்மா என்று நேராக ஆகாஷ் அறைக்கு சென்று அவனை அழைத்து கொண்டு வந்தவள் தன் தாய்க்கு டிஃபன் பரிமாற உதவி செய்யலாம் என்று நினைத்து செல்ல, கமலி நீயும் மாப்பிள்ளை பக்கத்துல உக்காரு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடுங்க என்று பாரதி கூறவும் உடனே சூர்யாவின் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். பிறகு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிட்டு முடித்ததும் பாரதி கமலியை அழைத்து, கமலி மாப்பிள்ளைய மேல உன்னோட ரூம்க்கு கூட்டிட்டு போ, அவரை கொண்டு போய் மேல விட்டுட்டு நீ கீழே வா, நான் பால் தரேன் எடுத்துட்டு போ என்றதும் சரிங்கம்மா என்று வேகமாக சூர்யாவிடம் வந்து, சரி சூர்யா நம்ம மேல இருக்க ரூமுக்கு போலாமா என்றதும் அவளை பார்த்து ஒரு கள்ள சிரிப்பை உதிர்த்தவன், பாருடா கமலிக்கு என்னை விட அவசரமா இருக்கு போல, வா ரூமுக்கு போலான்னு இவ்வளோ ஓப்பனா கேக்குற, சி வாய் மூடுங்க, நீங்க இருக்கீங்களே, அப்போ இங்கேயே படுத்து தூங்குங்க, நான் போறேன் என்றதும், ஐயோ சும்மா சொன்னேன் கமலி, இதுக்கெல்லாம் கோவிச்சுக்கலாமா, உன்னோட ரூம் எங்க இருக்கு, வா போலாம் என்று அவள் பின்னாலேயே வந்தான். அவள் மேலே தன்னுடைய அறைக்கு அவனை அழைத்து கொண்டு வந்து, இதுதான் என்னோட ரூம் என்று காட்டவும் கண்களாலேயே அந்த அறையை முழுவதுமாக சுற்றி பார்த்தான். அவர்கள் வீடு அளவுக்கு அந்த அறை பெரிதாக இல்லாமல் இருந்தாலும் அந்த அறையை மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் கச்சிதமாகவும் இருந்தது. அமைதியாக பார்த்து கொண்டிருந்தவனை பார்த்து, என்ன சூர்யா, இது நம்ம ரூம் அளவுக்கு பெருசா இருக்காது, கொஞ்சம் சின்னதுதான், அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கீங்களா என்று கேட்டதும், ஐயோ கமலி, சின்ன ரூமா இருந்தாலும் இது எவ்வளவு கியூட்டா நீட்டா வச்சிருக்கீங்க, எவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணிருக்கீங்க, எனக்கு உன்னோட ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் இல்லாம நீ எங்க இருந்தாலும் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றான். பாருடா சாரு சினிமா பட டயலாக் எல்லாம் அடிச்சு விடுறாரு. சீச்சி, உண்மையதான் சொல்றேன் கமலி, என் மனசுல இருந்து சொல்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று வேகமாக சென்று அவளது மெத்தையில் அமர்ந்தான். அவளும் அருகில் வந்து நிற்க, ஏன் கமலி நின்னுட்டு இருக்க, இங்க வந்து உக்காரு என்றான். இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், அம்மா என்னை கீழே வர சொன்னாங்க என்று அவள் கூறியதும் அவளை இழுத்து தன் மார்பில் போட்டு கொண்டான். அவன் இழுத்த வேகத்தில் அவன் மேல் தொப்பென்று விழுந்தவள், சூர்யா என்ன இது, வந்தது வராதமா ஆரம்பிச்சிட்டீங்களா? அம்மா என்ன கீழே வர சொன்னாங்க, நான் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வரேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க அவள் பேசுவது எதுவுமே அவன் காதில் விழாதது போல அவன் கைகள் அவள் உடம்பெங்கும் நீந்தி கொண்டிருந்தது. அவனது கைகள் எல்லை மீறுவதை கண்டவள், சூர்யா பேசாம இருக்க மாட்டீங்க நீங்க, பாருங்க என்னோட சாரி எல்லாம் களைஞ்சிடுச்சு என்றதும், எப்படியும் அது இன்னும் கொஞ்ச நேரத்துல கழட்ட போறது தானே, அது களைஞ்சா என்ன, கெட்ட பையன் சூர்யா நீங்க என்று கூறிக்கொண்டே வேகமாக அவன் மேலிருந்து எழுந்தவள், அம்மா என்ன வர சொன்னாங்க, நான் போயிட்டு உங்களுக்கு பாலை வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கூறினாள். ஓ, பால்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்றியா? அதுவும் சரிதான், சரி நீ போயிட்டு வா என்றதும், அதெல்லாம் சரி, உங்களுக்கு ட்ரெஸ் மாத்துற மாதிரி ஐடியாவே இல்லையா? உங்களோட லக்கேஜ் எங்க? ஐயோ அது கார்ல இருக்கு, நான் எடுக்க மறந்துட்டேனே என்று சூர்யா கூறியதும், அதானே முக்கியமான விஷயம் எதுவும் ஞாபகத்துல இருக்காது, எப்ப பார்த்தாலும் இதே நினப்புதான் என்று அவன் தலையில் கை வைத்து கொட்டிவிட்டு, சரி நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் போய் லக்கேஜ் எடுத்துட்டே மேல வந்துடலாம் என்று அவள் கூப்பிட்டதும், சரி கமலி என்று அவளை அழைத்து கொண்டு கீழே சென்று காரில் இருந்த பேக்கை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்ததும் கமலி சூர்யாவிடம், நீங்க மேல ரூமுக்கு போங்க சூர்யா, நான் இப்போ வந்துடுறேன் என்று நேராக கிச்சனுக்கு சென்றார். சீக்கிரம் வந்துரு கமலி என்று அஸ்கி வாய்ஸில் கூறிவிட்டு வேகமாக மேலே ஏறி அவர்களது அறைக்கு சென்றான். நேராக கிச்சனுக்கு சென்ற கமலியை பார்த்த பாரதி பால் கிளாஸை அவள் கையில் கொடுத்துவிட்டு, இத மாப்பிளைக்கு கொண்டு போய் கொடு சரியா, நீ போய் தூங்கு, நேரமாச்சு, மாப்பிள அங்க தனியா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு என்று அவளை அனுப்பி வைத்தார். அதற்குள் சூர்யா ஃப்ரெஷ் ஆகிவிட்டு உடை மாற்றியவன் கட்டிலில் வந்து அமர்ந்து கமலிக்காக காத்திருந்தான். கையில் பாலை எடுத்துக்கொண்டு அவள் உள்ளே நுழையவும் அவளை பார்த்து, வாங்க மேடம், ஒரு பால் எடுத்துட்டு வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரமா? இப்போ என்ன பண்ண போறேன், சீக்கிரம் வந்து தூங்க தானே போறோம் என்றதும், அடி பாவி, தூங்க போறோமா, என்ன வார்த்தை சொல்லிட்ட? இந்த வார்த்தையை கேட்டதும் அப்படியே என் நெஞ்சு வெடிச்சிடும் போல இருக்கு என்று சூர்யா சொன்னதும், அப்பப்பா சினிமால நடிக்கிறவங்களே தோத்துருவாங்க நீங்க பேசுற வசனத்தை எல்லாம் கேட்கும் போது. சரி இந்தாங்க இந்த பாலை குடிங்க என்று அவன் கையில் பால் டம்ளரை கொடுத்தாள். அப்பொழுது சூர்யா, கமலி நீ பால் குடிச்சிட்டியா என்று கேட்டதும், இல்ல சூர்யா என்று கூறினாள். ஏன் உனக்கு வேண்டாமா? இல்ல, எங்க அம்மா என்னை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படல, இத கொண்டு போய் மாப்பிள்ளை கிட்ட குடுன்னு தான் சொன்னாங்க, உனக்கு பால் வேணுமான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல என்று சலிப்பாக கூறினாள். உடனே அவளை பார்த்து சிரித்தவன், ஐயோ கமலி, நீ சரியான மக்கு என்றதை நிரூபிச்சிட்ட, அத்தை கரெக்டா தான் கொடுத்திருக்காங்க என்று சொன்னதும், சும்மா உங்க அத்தைக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் எனக்கு பால் கொடுக்கவே இல்லை, நான் எப்படி குடிப்பேன் என்று அவள் கேட்டதும், ஐயோ உனக்கு எல்லாமே டெமோ காட்டினாதான் புரியும், இங்க வா என்று அவளை அழைத்து தன் மடியில் அமர வைத்தான். எதுக்கு இப்போ என்ன உங்க மடியில உட்கார வைக்கிறீங்க என்று அவள் கேட்டதும், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா என்று அவன் கூறினான். சரி என்னவோ பண்ணுங்க என்று அந்த பாலை எடுத்து வேகமாக ஒரு மடக்கு குடித்துவிட்டு கிளாஸை கீழே வைத்தவன் கமலியின் பக்கம் திரும்பி அவளின் இரண்டு தாடைகளையும் பிடித்து அவன் முகத்திற்கு அருகில் கொண்டு வந்தவன் நேராக அவளது வாயில் சென்று வைத்து தன் வாயில் இருந்த பாலை அவள் வாய்க்குள் செலுத்தினான்.
திடீரென்று அவன் இப்படி செய்ததால் சற்று தடுமாறியவள் பின்பு அவளுக்கும் பிடித்துவிடவே அதை உறிஞ்சி குடித்துக் கொண்டிருந்தாள். அப்படியே அவளது ஆடைகளை களைந்தவன் மெதுவாக அவள் மேல் ஏறி படர்ந்து அவளது கழுத்து வளைவில் முகம் புதைத்து முத்தம் கொடுத்தான். பிறகு அவள் அங்கங்கள் முழுவதும் முத்தமழை பொழிந்தவன் அவளது பெண்மையின் வாயில் திறக்கும் வரை காத்திருந்து அவனது ஆண்மையை செலுத்தினான். அப்பொழுது அவன் அவளுக்கு வலிக்குமோ என்று பயந்து கொண்டு மெதுவாக உடலுறவில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது கமலியோ, என்ன சூர்யா, எனக்கு வலிக்குமோன்னு நினைச்சு பயப்படுறீங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை என்று அவள் சொன்னதும் அவனுடைய வேகம் அதிகமானது. உணர்ச்சியின் வேகத்தில் அவள் ஏதேதோ புலம்பிக் கொண்டிருந்தாள். அவனது வேட்கையை முழு வேகத்துடன் தொடங்கினான். இப்படியே அரை மணி நேரத்திற்கு ஒரு முறையாக நீண்ட நேரம் சென்று கொண்டிருந்த அவர்களது கூடல் ஒரு முடிவுக்கு வந்தது போல இறங்கி அவள் பக்கத்தில் படுத்தவனை கட்டி அணைத்து கொண்டு இருவரும் தூங்கிவிட்டார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.